Hi hello welcome to Vishnumathi சமையல். இதுதான் நம்ம சேனல் விஷ்ணுமதி சமையலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் அப்டேட்ஸை உடனடி தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா vendhayakeerai kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 கட்டு வெந்தயக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எவ்ரி இயர் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு எங்கள் வீட்டில் செய்வோம். ஸோ அதுக்காக தான் மண்சட்டி கம்மா போட்டு வச்சிட்ருக்காங்க. ஸோ மண்சட்டியில் வந்து பச்சை பயிறு வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். 150 கிராம் பச்சை பயிரை பார்த்தா நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் ஜஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கணும். தென் அதை பொடிச்சு எடுத்துக்கணும். நம்ம காரத்திற்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பொடிச்ச பிறகு வாஷ் பண்ணி எடுத்துடணும் பருப்பை நம்ம. இப்போ நல்லா தண்ணி கொதிக்கிறப்ப பச்சை மிளகாயும் பச்சை பயிரையும் ஆட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இந்த பச்சை மிளகாய் வந்து காரம் அந்த அளவுக்கு கிடையாது. அதனால் நான் ஒரு 8 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த பருப்பு நமக்கு குக் ஆகணும். பருப்பு ஒரு 60% குக் ஆன பிறகு 10 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறேன். 100 கிராம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன். 5 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பொடியெல்லாம் நம்ம கட் பண்ண தேவையில்லை, ஏன்னா எப்படி இருந்தாலும் இதை நம்ம கடையை தான் போகிறோம். தக்காளி ஒரு 70% நல்லா குக்கான பிறகு இந்த ஸ்டேஜில் அலசி வச்ச vendhayakeerai ஆட் பண்ணுறேன். முதலே vendhayakeerai ஆட் பண்ணிட்டா பருப்பெல்லாம் நமக்கு சரியாக குக் ஆகாது. இப்போ கீரையும் நல்லா நமக்கு குக் ஆகணும். கீரை வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பொங்கின பச்சரிசி சாதத்துக்கு கூட இந்த vendhayakeerai kuzhambu வச்சு சாப்பிட்டு பாருங்கள். காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும் நமக்கு. நல்லா கீரையும் குக் ஆயிருச்சு. நல்லா சூடான பிறகு ஊற வச்ச புளி சேர்த்து மிக்சி ஜாரில் தான் நான் இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் மற்ற யூஸ் பண்ணி கூட கடையலாம், பட் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கும் போது நல்லா நமக்கு வந்து தக்காளிலாம் அரைப்படும். இப்போ பாருங்கள், புளி இதிலே ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு எலுமிச்சை அளவு புளியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கணும். அந்த புளி இதில் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக கீரை போட்டு அரைக்க போகிறோம் நம்ம. இதில் நான் புளி ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஃபைனலாக அரைச்சி எடுத்துடக்கூடாது, அதுக்காக பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும் பார்க்குறதுக்கு. எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதில் அதே மாதிரி சூடாக ராகி களி செஞ்சுட்டு அது கூட இந்த கீரை குழம்பு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம தாளித்து எடுக்க போகிறோம். தாளித்து எடுக்கிறதுக்காக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு வடகம் தாளிப்புக்கு ஆட் பண்ணுறேன். வடகம் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கடுகே ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வடகம் நல்லா பொரிஞ்சிருக்கணும் இந்த மாதிரி. இப்போ கீரையை ஆட் பண்ணிடுறேன். அரைச்ச கீரையை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கீரை அரைக்கும் போதே அதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து அரைச்சிருக்கேன் நான். தாளித்த பிறகு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் குழம்பு நமக்கு கொதிச்சா போதும். இப்போ சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான vendhayakeerai kuzhambu ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் விஷ்ணுமதி சமையல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video friends.